சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அறிவித்திருக்கக்கூடிய தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு 2025. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், இந்த மேஜருக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், PDF உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிடிஎஃப்பை அடிப்படையாக கொண்டு 15,000 வினாக்களினுடைய கொஷின் அண்ட் ஆன்சர் PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இது ரெண்டுமே உங்களுடைய அரசு பணிக்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடியது. ஸோ இதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்கிறோம், 101 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜானது நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வுகள் எத்தனை தேர்வுகள் இருக்குது சொல்லி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 101 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜில் எப்படி இணையணும், அதில் கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட்டை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், அதற்கான வழிமுறைகள் எல்லாத்தையுமே தொகுத்து இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேஜோடைய பிளான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துறேன், நம்மளுடைய சோசியல் மீடியா குரூப்பில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதக்கூடிய மொபைல் ஆப்ஸ்லையும் கொடுக்குறேன். அப்போ இந்த தேர்வுகள் முழுக்க முழுக்க SUBHI LEGENDRY EDUCATION சொல்லக்கூடிய நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வை உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்குள்ளே நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி உள்ளே போய்க்கிறீங்க. ஸோ இந்த தேர்வுக்கு நுழைவு கட்டணம் ரூபாய் 800 செலுத்தி நீங்கள் என்ன செய்றீங்க, ப்ளே ஸ்டோரில் போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி டைப் பண்ணி நம்மளுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த உங்களுடைய மொபைல் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்லிப்பை என்ன நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கொடுக்குறீங்களோ அதே நம்பரில் ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர் சொல்லி உங்களுடைய நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை நான் என்ன செஞ்சிருவேன், ஆட் பண்ணிடுவேன். Now ஆடட்னு சொல்லி மெசேஜ் கொடுத்துருவேன். அந்த மெசேஜ் வந்த பிறகு சரிங்களா, நீங்கள் பேமெண்ட் கட்டிடுறீங்க, கட்டி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய நம்பரை கொடுத்து அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டு அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்னு ரெண்டு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மேஜர் சோசியலுக்கு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு TNTET paper 2 social team சொல்லி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதே இது சயின்ஸ் அண்ட் மேக்ஸுக்கு TNTET paper 2 maths science 2025 team சொல்லியிருக்கு.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன குரூப்போ அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஓவர்வியூ, அசைன்மெண்ட், அனௌன்ஸ்மெண்ட், அட்டண்டன்ஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அதில் ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய study material, previous year questions, so எல்லாமே வந்து பார்த்தீங்க இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேப்பர் 2 டெஸ்ட் பேஜில் 15,000 கொஸ்டின்ஸ் அது இருக்கும். 40,000 கொஸ்டின்ஸோட பிடிஎஃப் ஒவ்வொரு லெசன் வைஸாக நீங்கள் அந்த லெசனை படிச்சுட்டு இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை எழுதி பார்க்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி study material, previous year questions, so இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் இருக்கும். இதை நீங்கள் உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்த ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட் ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் ஒவ்வொரு நாளும் ஆகஸ்ட் 25 இரவு 9:30 மணிக்கு கொடுக்கக்கூடிய தேர்வு மறுநாள் இரவு 9:30 மணிக்குள்ளே எழுதுவதற்கு ஏதுவாக ஆன்லைன் டெஸ்ட் 1 by 1 உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அதில் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த டெஸ்ட்டை ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அந்த டெஸ்ட்டை எழுத ஆரம்பிச்சிடணும். ஸோ அந்த டெஸ்ட்டை எழுதி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், மொதல் ஹோம் சொன்னே பேஜஸ், கடைசியில் பார்த்தீங்கன்னா சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சார்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மேக்ஸ் குரூப்னா மேக்ஸுக்கான வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். TNTET paper 2 maths and science team 2025. அதே மாதிரி சோசியல்னா சோசியல் டீம் 2025 இருக்கும். அந்த சாட் ஆப்ஷனில் தான் உங்களுக்கான கொஷின் ஆன்சர் பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ பிடிஎஃப்பை நீங்கள் எடுக்கக்கூடியது எங்கே எடுக்கிறீங்க? சாட் ஆப்ஷனில் எடுக்கிறீங்க. ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எழுதக்கூடியது எங்கே போய் எழுதுறீங்க? டெஸ்ட் ஃபோல்டரில். உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலை ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போய் பார்க்குறீங்க. எல்லாத்தையுமே நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலும் முன்பு நம்ம நடத்திய டெஸ்டோட கொஸ்டினுக்கும் 700 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் தேவைங்கிற பட்சத்தில் கட்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாட்ஸ்அப்பில் அதை வாங்கி பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இங்கே ஸ்டடி மெட்டீரியலாக கொடுக்கக்கூடியதாக ஆன்லைனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஆகவே உங்களுக்கு 800 ரூபாய் போதும்னா 800 ரூபாய் செலுத்தி டெஸ்ட்டில் இணைஞ்சிக்கலாம். இதனுடைய பிடிஎஃப் வேணுங்கிற பட்சத்தில் 700 செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பிடிஎஃப்பை வாங்கிக்கலாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே இங்கே நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
ஸோ நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டு எழுதி முடிச்சிருங்க. முடித்த பிறகு நீங்கள் டெஸ்ட்டு இன்றைக்கி 9:30 மணிக்கு கொடுக்குறேன். நாளை இரவு 9:30 மணிக்குள்ளே ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். எழுதி முடித்த பிறகு நாளை இரவு 9:30 மணிக்கு அந்த தேர்வுலாம் முடிஞ்ச பிறகு 9:30 மணிக்கு மேலே போய் அந்த டெஸ்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த கொஸ்டின் சரியாக எழுதியிருக்கீங்க, எந்த கொஸ்டினை தவறாக எழுதியிருக்கீங்க, ஸோ அது ஃபுல்லாமே அதில் உங்களுக்கு விசிபிள் ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்போன்னா அந்த தேர்வு முடிந்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இன்றைக்கி இரவு 9:30 மணிக்கு கொடுக்குறேன்னா நீங்கள் 10 மணிக்கு டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க, 11 மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா விசிபிள் ஆகாது. நாளை இரவு 9:30 மணிக்கு மேலே அந்த டெஸ்ட்லாம் முடிந்த பிறகு ஒவ்வொரு தேர்வுக்கும் உங்களுடைய ரேங்கும் நீங்கள் எது சரி எது தவறுங்கிறத செக் பண்ணுறதோ அந்த தேர்வு முடிந்த பிறகு போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் வெற்றிக்கான சொல்யூஷனோட நம்முடைய சுபிக்குழுவானது உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இந்த டெஸ்ட்டு கொடுப்பதுனால எல்லாத்தையுமே நீங்கள் நினச்சிக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஒர்க் அவுட் பண்ணும்போது வினாக்கள் வெளியில் செல்ல வாய்ப்பு கிடையாது. இதுதான் வெற்றி பெறுவதற்கான கடந்த முறை சூத்திரமாக இருந்தது. அதை அப்படியே இப்போ நம்ம நினைச்சிரோம் பயன்படுத்துகிறோம். ஆகவே டெஸ்ட் பேஜை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.